எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சனிக்கிழமை இரவுக்குள் பச்சரிசியுடன் இந்த பொருள்களை சேர்த்து அடுப்படியில் வையுங்கள். பணவரவை யாராலும் தடுக்க முடியாது, கடன் வராது, கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். சனிக்கிழமை அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லோருக்கும் நினைவு வருவது. வெள்ளிக்கிழமைன்னா நமக்கு யார் நினைவுக்கு வருவாங்க? மகாலட்சுமி நினைவுக்கு வருவாங்க, அம்மன் நினைவுக்கு வருவாங்க. எல்லா சாமியுமே அன்றைக்கி வெள்ளிக்கிழமை நம்ம வணங்குறது உண்டு. அதே மாதிரி சனிக்கிழமை அப்படின்னாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் தான். பெருமாளுக்கு அடுத்து மகாலட்சுமி. ஏன்னா பெருமாளுடைய மார்பிலேயே வசிக்கிறவங்க நம்ம பெருமாளை நினைச்சாலே மகாலட்சுமியோட முழு அனுக்கிரகமும் நமக்கு கிடைக்கும். அதனால் சனிக்கிழமை இரவு நேரத்தில் நான் சொல்கிற மாதிரி சனிக்கிழமைனாலே நீங்கள் ஒரு இடத்துல கடன் கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமையில் போய் கேட்டு பாருங்களேன், அந்த கடன் உங்களுக்கு திரும்ப கிடைக்க ஆரம்பிக்கும். கொடுத்துருக்கோம், அவங்க லேட்டு பண்ணுறாங்க, தக்க சமயத்துக்கு நம்மளுக்கு அந்த உதவி நம்மளுக்கு தேவை அந்த பணம் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது அந்த அந்த பணம் உங்களுக்கு அந்த நேரத்துக்கு சனிக்கிழமையில கேட்க கேட்க உருகாத மனம் கூட உருகி நம்மளுக்கு அந்த பணத்தை கொடுத்துருவாங்க. இதை நீங்கள் தினமும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக நடக்கும். இப்போ நான் ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி எடுத்திருக்கேன், உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நான் வந்து புது அரிசி பொங்கலுக்காக வாங்கணுன்றதுக்காக பாக்கெட்டை பிரித்து இன்னும் பாக்ஸில் கொட்டாமல் வச்சு உங்கள்கிட்ட காமிக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. பச்சரிசி எப்போவுமே புதுசாக அரிசி வாங்குங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம வீட்டில் பழைய அரிசி இருந்தால் கூட இருக்கட்டும், புத்தரிசி போட்டு நான் பொங்கல் வைத்தேன் அப்படின்ற மாதிரி பொங்கலை புத்தரிசியில் புது பச்சரிசி, பச்சரிசி தான், புது பச்சரிசி வாங்கி சில பேர் நிலத்துலேருந்து வரும், சிலருக்கு சொந்தக்காரவங்க கொடுத்து விடுவாங்க, இல்லை அவங்களுடைய நிலமே இருக்கும். அந்த அரிசியாக இருந்தால் இன்னும் அருமை. கிடச்சிச்சின்னா புத்தரிசியில் பொங்கல் வைங்க. அதே மாதிரி இந்த புது பச்சரிசி உங்களுக்காக இந்த வீடியோவில் நான் செஞ்சு காட்டுறேன். இதை எங்கே வைக்கணுன்றது தான் ஐதீகம். இதை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பொழுது பண வரவு, பணம் வர்றதை யாராலும் தடுக்க முடியாது. உங்களுக்கு இந்த நேரத்துக்கு இந்த பணம் வந்து சேரணும்னா வந்து சேரும். என்ன வேலை நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சே தீரும். எந்த மாதிரி வேலை நினைக்கிறீங்களோ, எந்த இடத்துல ப்ரமோஷன் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக சேரும். இதை கூட இதை நம்ம செய்யும் பொழுதே ஒரு மந்திரம் ஒன்று, பீஜ மந்திரங்களில் ஒன்று அது. இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இதை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு கண்ணாடி டம்ளர் நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து மண் பானை இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, தவறு கிடையாது. மண் பானை எடுத்துக்கலாம், பீங்கான் ஜாடி எடுத்துக்கலாம். பீங்கான் குட்டி ஜாடி என்கிட்ட இருக்குமா, அழகாக நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோமானா தாராளமாக எடுத்துக்கலாம். அரிசியை இறையாமல் போடணும். ஒரு அரிசி கூட கீழே இறைய விடக்கூடாது. அந்த அரிசி எந்த பாடு எந்த எவ்வளோ பேரோட கஷ்டத்தை பட்டு அந்த அரிசி நம்ம கிட்ட வந்திருக்கு, அதற்குரிய மரியாதையை நம்ம அன்னபூரணிக்கு கொடுக்க வேண்டும். முதல்ல பச்சரிசியை போட்டுக்குவோம் ஒரு டம்ளரில். அடுத்தது ஒரு 5 ரூபாய் நாணயம். இதை செய்யும் பொழுதே நான் சொல்கிறதுனா என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீம் அப்படின்ற ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லுங்க. பீஜ மந்திரம் ஒரு 108 தடவை சொல்லுங்க. ஸ்ரீம் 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 சொல்லிக்கிட்டே இருங்க. இது எப்போ உட்காந்து செய்யலாமா? மாலை நேரத்தில் உட்காந்து செய்யுங்க. முதல் அரிசி போட்டு 5 ரூபா நாணயம் வச்சேன்னா திரும்பவும் பச்சரிசி போட்டு திரும்பவும் 5 ரூபா நாணயத்தை வைங்க. 5 ரூபா நாணயம் என்பது பித்தளையில் இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் சாதா காயின் தான் மேலே வைக்கிறது, ஆனால் பித்தளை காயின் வைக்கிறேன். அடுத்தது பச்சரிசியை போட்டுக்கிட்டே ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம். நீங்கள் பாருங்களேன், எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் பச்சரிசி தான் முதல்ல நம்ம பயன்படுத்துவோம். அச்சதை போடுறோமே, அச்சதன், அது அச்சதையே பச்சரிசி தான். பச்சரிசியில் தான் மஞ்சத்தூள் கடந்து நெய் கலந்து அது கூட கொஞ்சம் பூவை கலந்தா அச்சதை. அதை அச்சதை என்பது எங்குமே நல்ல மங்களகரத்தை கூட்டும். அந்த மாதிரி இந்த பச்சரிசி. அடுத்தது இன்னொரு 5 ரூபாய் காயின். இப்போது ஸ்ரீம் என்ற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே மனசு முழுக, இது நீங்கள் இப்போ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து மாலை நேரத்தில் இரவு கூட ஒரு 7 மணி 7:30 மணி கூட உறங்க போகிறேன். சில பேர் இப்போ கேட்பீங்க, அம்மா நான் நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன், இதை நான் செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. சில பேர் அசைவம் சாப்பிட்றாங்க, சில பேர் சனிக்கிழமைனா சாப்பிட மாட்டாங்க, பெருமாளுக்கு விரதம் இருப்பாங்க. அவங்களுக்கு பரவாயில்ல, குளிச்சுட்டு உட்காந்து செய்யுங்க. நீங்கள் பொழுதோட சரி அசைவம் சாப்பிட்டா கூட பரவாயில்ல, குளிச்சுட்டு இதை இரவுக்குள் நீங்கள் இந்த சனிக்கிழமை இப்போதாம்மா இந்த வீடியோவை பார்த்தேன் நான் அடுத்த சனிக்கிழமை செய்யட்டுமா? தாராளமாக செய்யுங்க. அடுத்தது மகாலட்சுமி, சாட்சாத் மகாலட்சுமியே வாழற ஒரு பொருள் எதுன்னா கல்லுப்பு. அந்த பச்சரிசிக்கு மேலே அந்த கல்லுப்பை போட்டுருங்க. மன முருக ஸ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமியே போற்றி ஸ்ரீம் என்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டே அந்த கல்லுப்பு அது மேலே நிரப்பிடுங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றிய விஷயங்கள். இதை நம்மகிட்டலாம் சொல்ல மாட்டாங்க. நான் என்ன வச்சிருக்கிறேன், எதனால் என்கிட்ட பணம் சேர்ந்துக்கிட்டு இருக்குது, நான் இந்த விஷயத்தை செஞ்சு அடுப்பங்கரையில் வச்சிருக்கிறேன், நான் இந்த மாதிரி மறைமுகமாக வச்சிருக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி அது கூட இன்னொரு ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை. இந்த சர்க்கரை என்பது எப்பவுமே நம்ம வீட்டில் நம்மளுடைய தொன்று தொட்டு நம்ம பாட்டிங்க காலத்துலேருந்தே இந்த சர்க்கரை இருக்குது தாம்பா. வெல்லம் ஃபஸ்ட்டு பயன்படுத்தினாங்க, அதுக்கப்புறம் சர்க்கரைன்னு என்னைக்கு உருவானதுன்னு காலம் இத்தனை வருஷம்லாம் சொல்லவே முடியாது. அப்போவே அஸ்கான்னு சொல்லுவாங்க அந்த சர்க்கரைக்கு. அந்த மாதிரி அந்த சர்க்கரையை அது மேலே போட்டுருங்க. இப்போது நீங்கள் இந்த ஸ்ட்ரீம் என்ற வார்த்தையை விடவே கூடாது. நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறதுனால நான் வீடியோ எடுக்கும் போது சொல்லிக்கிட்டே தான் செஞ்சேன். நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. உட்காந்துக்கோங்க, ஒரு மணப்பலகை போட்டு சாமி அறையிலையோ அடுப்பங்கரையில கூட உட்காந்துக்கோங்க. நிறைய பேர் என்னோட வீடியோஸை பார்க்குற பிள்ளைங்க வேற்று மதத்தினராகவும் இருக்கிறீங்க, அவங்க கூட இதை செய்யலாம். மனமாற செய்யுங்க. எனக்கு பணம் தான் பிரச்சனை, பணத்துக்கு பிரச்சனை யாராலும் தடுக்க முடியாதுன்னு போட்டிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வர்ற அந்த பண வரவை தடுக்கிறது. ஒருத்தவங்க சொல்கிறாங்க ஒரு விஷயம், அவங்க கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கே சூனியம் வச்சுட்டாங்களாம். இது எந்த அளவுக்கு நம்புறதுன்னு எனக்கு தெரியவில்லை, நம்பவும் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஒரு வயசானவங்க கிட்ட வட்டிக்கு கடன் வாங்கிட்டு அந்த கடனை அவங்க திருப்பி கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு சூனியம் வச்சு விட்டுட்டாங்களாம். அந்த 5 லட்சத்தை ஏமாந்துட்டாங்களாம். அந்த மாதிரி அந்த மாதிரி பணம்லாம் எங்கேயும் மாட்டிக்காமல் நம்மளுடைய பணம் நம்மகிட்ட வந்து சேரணும். நம்ம வேலை நல்லா இருக்கணும், நம்ம கணவரோட வேலை நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க படிக்கும் போதே வேலை கிடைச்சிடணும், பணம் காசோட சந்தோஷத்தோட நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த ஒரு சில தாந்திரிகத்தெல்லாம் செஞ்சு வச்சு பாருங்க. இது இப்போ நம்ம சமையலறை தான் இது நம்ம வைக்க போகிறோம் இரவு நேரத்தில். இது இரவு நேரத்தில் மூலையில் ஏதாவது ஒரு மூலை, சமையலறைனாலே நம்ம வீட்டில் ஒரு மூளைன்னு ஒன்று இருக்கும். அந்த மூலையில் இந்த டம்ளரில் செஞ்சு, அப்படி சப்போஸ் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இது என்னது ஏதுன்னு கேட்டாங்கன்னா சப்போஸ் டவுட் படுவாங்க. ஒன்றும் இல்லை, அதை பச்சரிசியில் நான் இது போட்டு வச்சுருக்கேன், நான் வீட்டுக்கு மகாலட்சுமி அம்சம் தான் நான் செஞ்சுருக்கேன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் இதை நம்ம எடுத்து எப்படி டிஸ்போஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இன்னொரு விஷயம் சொல்லணும். சர்க்கரைன்னு வச்சாலே அந்த இடத்துல எறும்பு ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த எறும்பு ஏற விடாதீங்க அது மேலே. ஏன்னா எறும்பு இருக்கிற இடம், நம்ம எறும்புக்கு உணவு போடுறோம் அது வேற விஷயம். ஆனால் எறும்பு ஏறனா அந்த இடம் ஒரு மாதிரி, அது நம்ம எதுக்கு அதை சொல்ல வேண்டாம். அதை சுற்றி ஒரு சாக் பீஸ்லாம், இப்போ எறும்பு சாக் பீஸ் விற்கிதுங்களா, அதை ரவுண்டுக்கு போட்டுட்டு அதை நடுவில் இதை வச்சுருங்க. இதை நீங்கள் வச்சுட்டு எடுக்கவே வேணாம். ஒரு 2 வாரம் ஒரு 15 நாள் கூட ஆகட்டும். அதுக்கப்புறம் அந்த காசை மட்டும் எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டு மீதியை பறவைகளுக்கு தானமாக போடுங்க. நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.